ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஆர்எஸ்க்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு டூ இயர்ஸ் தான் ஆகுது. ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. லோ பட்ஜெட்க்கு சேல்க்கு வந்திருக்கு. கிச்சனில் பார்த்தோம்னா கபோர்ட் வசதியோடு இருக்குது. பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக ஹால்லேயே ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.